எங்கிருக்கிறாய் வலித்தால் அன்பே அங்கிருக்கிறாய், உயிரே நீ என்ன செய்கிறாய், உயிரின் உள்ளே வந்து செல். அன்பே இந்த நெஞ்சமெங்கே பூவினுள்ளே நிலவின் மேலே தேன் கீழே காற்றின் வெளியே இல்லை. உந்தன் கண்ணில் உந்தன் மூச்சில் உந்தன் இரவில் உந்தன் நெஞ்சில் உந்தன் கையில் உந்தன் உயிரில் உள்ளது.
ஏ சந்தியா, எவ்வளவு நேரம் தான் குளிச்சுக்கிட்டே இருப்பா? எனக்கும் லேட் ஆகுதுல காலேஜுக்கு. சீக்கிரம் வா சந்தியா.
பத்தாது சோனி, நான் வரேன். நான் என்ன சொன்னேன்? ஃபஸ்ட்டு நீ குளிக்க போன்னு சொன்னேன். நான் தான் காஃபி குடிச்சிட்டு போவேன்னு சொல்லிட்டு இருந்தியா, அதான் நான் குளிக்க போயிட்டேன்.
அதுக்கு ஒரு மணி நேரமாவா குளிச்சுக்கிட்டு இருப்பா? சீக்கிரம் வா. என்ன ட்ரெஸ் இன்னைக்கு காலேஜுக்கு போட்டு போலாம்? அவளுக்கு என்ன ட்ரெஸ்ல வருவாளுக? அவளுக்கு போட்ட ட்ரெஸ்லயே நம்ம போட்டு போயிட்டா அவளுக்கு சாக்கு ஆயிருவாளுக. என்ன கலர் சூஸ் பண்ணலாம்? என்ன கலரு என்ன கலரு? எம்மா சோனிங்க வா. என்னம்மா நான் காலேஜ் கிளம்பணும். எம்மா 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 சோனி, ரெண்டு குடம் தண்ணி மட்டும் எடுத்து வந்துட்டு கிளம்புமா. காலேஜுக்கு கிளம்புச்சுல என்னம்மா வேலை சொல்லிக்கிட்டு இருக்க? வீட்டுக்குள்ள ஏதாவது வேலை இருந்தா செய்யலாம். தெருவுல போய் எடுத்துட்டு வர்றதுக்குள்ள மணி ஆயிரதா? தண்ணி வேற வருதா வரலையான்னு தெரியல. அவளை எங்கடி? அவ ஒரு மணி நேரமா பாத்ரூம்ல போனவ வெளியே வர மாட்டுக்கா. நான் தான் வேலை செஞ்சுக்கிட்டே கிடக்க வேண்டியதா இருக்கு இந்த வீட்டுல. அம்மாவுக்கு கால் வலிக்கு சோனி, ஒரு ரெண்டு குடம் தண்ணி மட்டும் எடுத்து வந்துட்டு போம்மா, செல்ல குட்டி இல்ல. நல்லா ஏதாவது வேலை செய்யணும்னா நல்லா ஐஸ் வைப்பிய. சரி குடத்தை கொடுங்க, பக்கத்துல தண்ணி வந்தா மட்டும் தான் எடுப்பேன், தூரத்து பைப்புக்கெல்லாம் போக மாட்டேன். சோனி குடம். இந்த பக்கத்து வீட்டுக்கார அக்கா இப்பதான் தண்ணி எடுத்துட்டு போறா, அதனால தண்ணி வருதுன்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு குடம் மட்டும் வேகமா போய் எடுத்துட்டு வாடி. ஆமா, வேலை செய்ய மட்டும் சோனி சோனின்னு கூப்பிடு, சந்தியாவை கூப்பிட வேண்டியதுதானே. அவ வேலைக்கு பயந்து போய் தான் பாத்ரூம்ல போய் உட்காந்துக்கிட்டா. நான் தான் மாட்டிக்கிட்டேன் எப்போ பார்த்தாலும். கொண்டாங்க. என்ன மாதிரி சலிச்சுக்கிட்டுதா ஒரு ரெண்டு குடம் தண்ணி எடுத்துட்டு வர சொல்றதுக்கு. இவளுகெல்லாம் போற இடத்துல எப்படிதான் வேலை செய்ய போற ஆளுகளோ தெரியல. என்ன நம்ம தெருவுல தண்ணி வரல, அப்ப அந்த ஆண்டி எந்த தெருவுல இருந்து தண்ணி எடுத்துட்டு போறாங்கன்னு தெரியலையே. ஒரு பக்கத்து தெருவுல தண்ணி வருதோ? இந்த பக்கத்து தெருவுல மட்டும் தான் பார்க்கணும், இல்லாட்டி வீட்டுக்கு போயிட வேண்டியதான் தண்ணி வரல. நீ ஏம்மா உன் பேர் சோனி தானே, நீ நல்லா இருக்கியா? ஆமாண்டி, என் பேர் சோனி தான். நீங்க யாரு? அதுக்குள்ள மறந்துட்டியாம்மா? எனக்கு அன்னைக்கு பஸ்ல ஹெல்ப் பண்ணலம்மா, நீ தானே அது? ஓ ஓ இப்ப நான் வந்துட்டாண்டி. அன்னைக்கு பஸ்ல கொஞ்சம் மயக்கமா ஆயிட்டீங்களா, நீங்க தானே? நல்லா இருக்கீங்களா ஆண்டி? இப்ப உடம்பு பரவாயில்லையா? நல்லா இருக்கேம்மா. நீ என்ன இந்த வழியே போய்கிட்டு இருக்க?
எங்க தெருவுல தண்ணி வரல ஆண்டி, அதான் அந்த பக்கத்து தெருவுல தண்ணி வருதான்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன் ஆண்டி. ஓ, தண்ணி எடுக்க வந்தியாம்மா? இதுல தான் பக்கத்துல எங்க வீடு இருக்குமா, வந்து ஒரு டம்ளர் காப்பி குடிச்சிட்டு போறியாமா? நீ எனக்கு அவ்வளவு பெரிய உதவி செஞ்சா, நான் உனக்கு ஒண்ணுமே செய்யல, வாமா. இல்ல ஆண்டி, எனக்கு வேற காலேஜுக்கு வேற நான் கிளம்பணும் ஆண்டி. அப்புறம் அம்மா வேற தண்ணிக்கு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, லேட்டா போனா திட்டுவாங்க ஆண்டி. இன்னொரு நாள் வரேன்டி. கடைக்கு போற வழியில தாம்மா உன்னை பார்த்தேன். சரி, பார்த்த உடனே அப்படியே விட முடியுமாம்மா? வந்து வீடு வர வந்துட்டு போனா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குமா, வாமா எனக்காக. நீங்க வேற இவ்வளவு வற்புறுத்தி கூப்பிடுறீங்க ஆண்டி, வராம போனா எனக்கும் கஷ்டமா இருக்கும். சரி, வந்துட்டு உடனே கிளம்பிடுவேன் ஆண்டி. சரிம்மா சரி, ஒரே ஒரு டம்ளர் காஃபி மட்டும் குடிச்சிட்டு உடனே கிளம்பிடலாம், வா வா. வாமா வா, ஏன் தயங்கி தயங்கி வராமா? இது ஓ வீடு மாதிரி தான், நல்லா ஃப்ரீயா வந்து கம்ஃபர்டபுளா உட்காந்துக்க, நான் போய் உனக்கு காஃபி எடுத்துட்டு வரேன். என்ன பெரிய வீடு, அப்புறம் ஏன் அன்னைக்கு பஸ்ல வந்தாங்க? இவங்க கார்லயே போயிருக்கலாமே. என்னம்மா உனக்கு வீடெல்லாம் நல்லா பிடிச்சிருக்கா? ஏன் இவங்க வீடு பிடிச்சிருக்கான்னு நம்மகிட்ட கேட்காங்க, என்ன நம்மளாம் அந்த வீட்டுக்கு வாழ போறோம்? என்னம்மா யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கா? நான் காப்பி குடி. சாரிம்மா சாரிம்மா, தெரியாம கையில இருந்து கீழே விழுந்துட்டுமா. பரவாயில்ல ஆண்டி, நீங்க சிந்தல, நான் தான் ஒழுங்கா பிடிக்கல, அதனால தான் காஃபி என் மேல கொட்டிட்டு கொஞ்சம் வாஷ் பண்ணணும் ஆண்டி. வாஷ்ரூம் மட்டும் எங்க இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்க ஆண்டி. அண்ணா இருக்குமா பெட்ரூம், அதுல போய் வாஷ் பண்ணிட்டு வாமா. சாரிம்மா. பரவாயில்ல ஆண்டி, நான் போய் வாஷ் பண்ணிட்டு வரேன். யாரோ கதவு திறந்து வந்த மாதிரி இருக்கு, நம்ம கொஞ்சம் ஒளிஞ்சு நிப்போம், அவங்க போன பிறகு வாஷ் பண்ணிட்டு போலாம். அந்த ஆண்டி யாருமே இல்லைன்னு சொன்னாங்க, ஆனா ரூமுக்குள்ள யாரோ இருந்த மாதிரி இருக்கே. இவன் எப்படி இந்த ரூமுக்குள்ள வந்தான்? ஒருவேளை இவன் வீடாதான் இது இருக்குமோ, நம்ம தான் தெரியாம இவன் வீட்டுக்குள்ள வந்துட்டோமோ? இவன் வேற பார்த்தா தப்பா நினைப்பானே, எப்படியாச்சும் வெளியே போனோம், எப்படி வெளியே போறதுன்னு தான் தெரியல. இவன் இங்கேயே நிக்கானே.
புது சட்டி போட்டு புது சட்டை போட்டு புது ஃபேண்ட் போட்டு ஆபீஸ் கிளம்ப வேண்டியதுதான்.
டேய் டேய், நான் இங்க இருக்கேன்டா, ஜட்டி போடுறேன்னு கலத்திடாதடா. ஐயோ,
என் ட்ரெஸ் எங்க? நான் அயன் பண்ணி அம்மா பெட் மேல தான் வச்சிருக்காங்க. டக்குன்னு போட்டு டக்குன்னு கிளம்பணும் ஆபீஸுக்கு.
இதுக்கு மேல நம்ம ஏதாச்சும் பார்த்தோன்னா நம்ம கண்ணு அவிஞ்சு போயிரும். இந்த ரூமை விட்டு ஃபர்ஸ்ட் வெளியே போயிட வேண்டியதான். டேய் டேய், கொஞ்ச நேரம் நில்லுடா, நான் வெளியே போய்க்கிடியே.
இந்த வாய்ஸை நம்ம எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு. ஆனா அந்த வாய்ஸ் எப்படி நம்ம ரூம்ல இருந்து வருது? இவளா? ஐயோ, என் மானம் போச்சு, என் மானம் போச்சு போச்சு.
டேய் கத்தாதடா, அங்க பார்த்ததுக்கு நான் தான் கத்தணும், நீ ஏன்டா கத்திட்டு கிடக்கா?
ஏன் உங்களுக்கு மட்டும்தான் மானமா? எனக்கு மானம் கிடையாதா? நான் கத்தக்கூடாதா?
இவன் வேற நம்ம பார்க்காததை பார்த்து நம்மளே பயத்துல நின்னுகிட்டு இருக்கோம். இவன் வேற மானம்னு பேசிட்டு இருக்கான். டேய், உள்ள வந்து Dress மாத்துறதுக்கு முன்னாடி ஆள் இருக்கான்னு பார்த்துட்டே Dress மாத்த முடியாடா? அந்த ஆளு Dress மாத்திருவியா?
ஏ சோனி, என் ரூம்ல நான் மாத்துறேன், நீ ஒளிஞ்சு நின்று என்ன பார்த்துக்கிட்டு நீ என்ன திட்டுறியாங்கோ?
ஆமா, இவரை பார்க்க நான் ஒளிஞ்சு நிக்கிறேன். நானே உள்ள வந்து மாட்டிக்கிட்டேனேன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கேன். இவரை பார்க்கறதுக்காக வந்த மாதிரி இவர் பேசுவார்.
ஆமா, யார் ரூம்ல நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க சோனி?
உன் வீடுன்னுலாம் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச ஆண்டி என்ன வழியில பார்த்தாங்க, காஃபி குடிச்சிட்டு போமான்னு கூப்பிட்டாங்க. வந்தேன், காஃபி குடிக்கும் போதுல கொட்டிட்டு வாஷ் பண்றதுக்கு ரொம்ப காமிச்சாங்க. வந்தா நீ இந்த கோலத்துல நிக்க, இதை பார்க்க வேண்டியதா போச்சு எனக்கு. ஐயோ, எவ்வளவு நேரம் தான் இந்த கோலத்துல உன்னை என்ன பாத்துக்கிட்டே இருக்க முடியும்? எனக்கு வெக்கமா இருக்கு, நான் போறேன்ப்பா.
சோனி, இந்த ட்ரெஸ்ல நீ சூப்பரா இருக்கா.
போடா.
ஏ பார்த்து போ சோனி, என்ன ஓட்டம் ஓடுறா?
எம்மா சோனி, எம்மா நில்லு, ஏன் இந்த ஓட்டம் ஓடுறா? ஆண்டி என்ன ஒரு நாள் வாரேன். என்ன இந்த பொண்ணு உள்ள போய் இவ்வளவு வேகமா ஓடுறாங்க, என்னத்த பார்த்தா?
அம்மா, இப்ப என் ரூம்ல இருந்து ஒரு பொண்ணு ஓடிச்சு, அது போயிட்டா?
ஏய், நீ எப்பண்டா உள்ள வந்தா? நான் கடைக்கு போகும்போது ஜாக்கிங் தானே போனா.
இல்லம்மா, மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கல, அதனால சீக்கிரம் வந்துட்டேன் இன்னைக்கு.
ஏன்டா அந்த பொண்ணு ரூம்ல இருந்து அவ்வளவு அலறிக்கிட்டு ஓடுது? அங்க எதையாச்சும் பார்த்து பயந்துட்டா?
தெரியலம்மா, அது எதையோ பார்த்து கத்திட்டு அதான் பயந்து ஓடுதுமா. என்னதை பார்த்து பயந்துச்சுன்னு தெரியலம்மா.
இந்த பிள்ளை நல்ல பிள்ளைடா, யாருக்குனாலும் உடனே உதவி செய்யண்டா. எனக்கு இந்த பிள்ளை ரொம்ப பிடிக்கும், அதனால தான் வீட்டுக்கு கூட்டு வந்தேன். அது என்னன்னா அலறிக்கிட்டு ஓடுது, என்னத்தை பார்த்துச்சுன்னு தெரியல.
அவளை எனக்கும் ரொம்ப பிடிக்குமா. உள்ள என்ன பார்த்ததா உங்ககிட்ட சொல்லாம போறாளே, அதுலயே அவளை ரொம்ப எனக்கு பிடிக்குது.
ஏய், ஏன்டா அப்படியே உறைஞ்சு போய் நிக்கா? வாடா வந்து சாப்பிடு, சாப்பிட்டு ஆபீஸ் கிளம்பு.
சோனி, இன்னைக்கு என் வீட்டுக்கு நீ வந்த மாதிரியே என் வாழ்க்கைக்குள்ளேயும் உன்னை கொண்டு வந்துருவேன் சோனி. கூடிய சீக்கிரத்துல நீ எனக்கு கிடைப்பான்னு இப்போ ஒரு நம்பிக்கை வந்துட்டு சோனி எனக்கு.
என்ன நீ தண்ணி எடுக்காம வெறும் குடமா கொண்டு வந்திருக்கா? தண்ணி எடுக்கலையா? தண்ணி எல்லாம் வரலம்மா. இந்தா குடத்தை பிடி, நான் காலேஜுக்கு கிளம்ப போறேன். இப்ப தானே இந்த பக்கத்து வீட்டு பொண்ணு செம்பா தண்ணி எடுத்துட்டு போனா அதுக்குள்ள தண்ணி வரலன்னு சொல்ற, அதுக்குள்ளவா நின்னு போச்சு? எனக்கு தெரியாதும்மா, தண்ணி வரல அவ்வளவுதான். என்ன இவா இவ்வளவு பதட்டத்துல குடத்தை கீழே போட்டுட்டு போறா? ராணியக்கா, ராணியக்கா உள்ள வா உமா, நான் கிச்சன்ல தான் நிக்கேன். என்ன ராணியக்கா, தண்ணி உங்களுக்கு வேண்டாமா? அங்க பைப்புல தண்ணி சும்மா போயிட்டு கிடக்கு, அதுதான் உங்களை காணுமேன்னு கூப்பிட வந்தேன். என்ன உமா, தண்ணி வருதா? இப்ப சோனி அனுப்பிவிட்டா தண்ணி வரலன்னு நான் குடத்தை இப்பதான் தூக்கி போட்டுட்டு உள்ள போறா.
என்னது சோனி வந்தாளா? சோனி அவங்க வரலையே, நான் இவ்வளோ நேரம் அங்கே தானே நின்றுட்டு இருந்து இப்போ வாரேன். அவன் நம்ம பைப்புல தண்ணி வந்தா எடுத்திருப்பாள, அவ தண்ணி வரலன்னு சொல்லிட்டு குடத்தை தூக்கி போட்டுட்டு ஓடுற. ஐயோ ராணி அக்கா, நம்ம பைப்புல தண்ணி வரல, பக்கத்து தெருவில் விட்டுருக்கான. அன்னைக்கு நமக்கு தண்ணி இல்லையா, அவங்களுக்கு தான் தண்ணியா. அங்கே யாருமே பிடிச்ச ஆள் இல்லாமல் தண்ணி வேஸ்ட்டாக போகுது. அதான் நாங்கள் பிடிச்ச பிறகு நீங்களும் ரெண்டு குடம் பிடிக்கலாமேன்னு தான் கூப்பிட வந்தேக்கா. ஓ, நம்ம தெருவில் வரலையா? அப்போ பக்கத்து தெருவுலனா அவளுக்கு தெரியாது, ஒருவேளை போயிருப்பாங்க. நாயகியை பார்த்து பயந்து வந்தாலும் நம்ம தெருவில் பிள்ளை அதான் ஓடி வந்திருக்கா தலை தெறிக்க. இருக்குக்கா இருக்கும், அங்கே நிறைய வீட்டில் நாய் வளர்க்காவல, சின்ன பிள்ளைலாம் போனால் குலைச்சிட்டு தான் கிடக்குதான். ஒருவேளை அதை பார்த்து கூட அவ பயந்து வந்திருப்பா. சரி உமா நீ போ, நான் பிள்ளைகளெல்லாம் காலேஜுக்கு அனுப்பிட்டு குடத்தை எடுத்துட்டு வாரேன். பரவாயில்லக்கா, ரெண்டு குடம் தாங்க, நான் பிடிச்சி வைக்க, நீங்கள் பிள்ளைகளை அனுப்பிட்டு வந்து தூக்கிட்டு வந்துருங்க. சும்மா தான் தண்ணி போகுது, வர நின்றுட்டா என்ன பண்ணுறது? கொண்டாங்கக்கா குடத்தை. ரொம்ப thanks Uma. நமக்குள்ளெல்லாம் எதுக்கு thanks, குடத்தை கொண்டாங்க. பரவாயில்ல இந்த உமா சில நேரத்தில் வேண்டாத வேலை செஞ்சாலும் ஒரு சில நேரத்தில் நல்ல வேலை தான் செய்கிறா.
பிரீத்தி சிஸ்டர்.
என்ன சார் கூப்பிட்டீங்க?
ஓபி சீட் முடிஞ்சிட்டா சிஸ்டர்? பேஷண்ட் வேற இருக்காங்களா?
இல்லை சார், எல்லாம் கிளியர் பண்ணியாச்சு சார், வேற யாரும் இல்லை.
சரி சிஸ்டர், எனக்கு ஒரு அர்ஜென்ட் வேலை இருக்கு, நான் வெளியே கிளம்புறேன். வேற யாரும் பேஷண்ட் வந்தால் நம்ம யாழினி மேடத்துக்கிட்ட கொண்டு கொடுங்க, அவங்க பார்த்துக்கிடுவாங்க.
ஓகே சார், நான் யாழினி மேடத்துக்கிட்டே கொடுக்கேன். சார் உங்களை பார்க்க யாழினி மேடம் அப்பவுமே இருந்து வெயிட் பண்ணுறாங்க, வர சொல்லட்டுமா சார்?
ஓகே சிஸ்டர், அவங்கள வர சொல்லுங்க, நீங்க போங்க.
ஷாம் சார் இருந்தால் எவ்வளோ நேரம் அவர் கூட இருந்து ஓபி பார்க்கலாம். ஆனால் அந்த யாழினி மேடத்துக்கிட்ட கொஞ்ச நேரம் கூட நிற்க முடியாது. அதுக்கு எது எடுத்தாலும் சிடுச்சிடுன்னுலாம் நிற்கும். எப்படி அது கூட இருந்து ஓபி பார்க்க போகிறேன்னு தெரியலையே.
எதுக்கு என்ன பார்க்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த யாழினி?
ஷாம், இது என்னது?
இது நியூஸ் பேப்பர்.
நியூஸ் பேப்பர்னு எல்லாத்துக்கும் தெரியும், அதில் என்னது போட்டிருக்கு?
அதில் நியூஸ் போட்டிருக்கோம், வேற என்ன போட்டிருக்கோம்?
ஷாம், என்னை கோவப்படுத்தாத. நீ அதில் என்ன ஆடு போட்டிருக்கா?
ஆடா? என்ன ஆடு போட்டேன்னு எனக்கு தெரியலையே, என்ன ஆடு போட்டிருக்கேன்?
குழந்தைய பார்க்க டேக்கர் வேணும், நீ நீ ஆடு போட்டிருக்கியே, என்கிட்ட ஏன் சொல்லலை? எப்போவுமே என்ன தானே ஆடு போட சொல்லுவா, இப்போ ஏன் நீ புதுசாக நீயே போட்டிருக்கா?
இதில் என்ன இருக்கு யாழினி? குழந்தைய பார்க்க ஒரு ஆள் தேவைப்படும். சரி உன்கிட்டயே சொல்லிக்கிட்டு இருக்குமே, உனக்கு டிஸ்டர்பாக இருக்குமேன்னு சொல்லிட்டு நான் போட்டேன். இதில் என்ன இருக்கு?
ஷாம், நீ எப்பவுமே என்கிட்ட கேட்டு தானே ஏதாவது டிசிஷன் எடுப்பா. இப்போ நீயாவே எடுக்கிறியே, ஏன் என்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேக்கா இப்போ வர வர?
இந்த பாரு யாழினி, உனக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு. நீ உன் லைஃப்பை பாரு, எனக்குள்ளதை நான் க- பார்த்துக்கிடியேன். என் லைஃப்ல நீ எப்பவுமே இருக்கணும்னு நீ நினைக்காத, உன் லைஃப்பை நீ பாரு.
எனக்கு என்ன லைஃப் இருக்குன்னு நீ நினைக்கிற ஷாம்? உன்னையும் குழந்தையும் தவிர வேற யார் இருக்கா என் லைஃப்ல? நீ எப்பவுமே எனக்கு வேற லைஃப் பார்க்கணும்னு யோசிக்காத. நீ தான் எனக்கு லைஃப் எப்பவுமே.
சரி, உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை. எனக்கு இப்போ வீட்டில் வேலை இருக்கு. நிலாவை பார்க்க அந்த டேக்கர் வராங்க, அவங்கள நான் போய் விசிட் பண்ணணும். அவங்க எப்படி இருக்காங்க ஏது இருக்காங்கன்னு பார்க்கணும். நான் வீட்டுக்கு கிளம்புறேன். வர்ற பேஷண்ட் எல்லாம் பார்த்துக்கோங்க இருந்து.
ஷாம், நான் தான் நிலாவுக்கு அம்மாவா இருந்து நான் பார்த்துக்கிட்டே எனக்கு இந்த இந்த ஆஸ்பத்திரியில் வேலையெல்லாம் வேண்டாம், வீட்டிலே இருக்கிறேன்னு சொல்கிறேன். நீ கேட்கவே மாட்டுக்கிறா. நான் பார்த்துக்கிட்டேன்டா நிலாவை. நீ ஏன் டேக்கர்லாம் பார்க்கா? டேக்கர்லாம் நம்மள மாதிரி பார்க்க மாட்டாங்க குழந்தைய.
யாழினி, குழந்தை தான் உன்னை பார்த்தாலே பயப்படுது, அப்புறம் எப்படி நீ பார்க்க முடியும்? உன்னாலெல்லாம் முடியாது. நீ ஆஸ்பத்திரியில இருந்துக்கோ, நாங்க பார்த்துக்கிட்டோம் எதுனாலும். நீ உன் வேலையை பாரு.
ஆமா, என்ன மூஞ்ச உடச்சிரு. ஷாம், உனக்காக நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன்னு உனக்கே தெரியும்டா. நீ எனக்கு தெரியாமே டேக்கரில் ஆள் ஆடு கொடுத்து ஆள் அடிக்கியா? நான் எத்தனையோ டேக்கரை வேண்டாம் வேண்டாம்னு விரட்டி அடிச்சிருக்கேன் வர விடாம. நீ எப்படி எடுக்கிறான்னு பார்க்கேன். இந்த வரேன்டா உன் முன்னாடியே.
என்னம்மா இன்றைக்கு கிளம்பிட்டியா?
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா, அந்த வேலை எனக்கு கிடைக்கணும். நீ
பிரியா, அப்பா போட்டோ தொட்டு கும்பிட்டியாமா? அந்த சாமி போட்டோ தொட்டு கும்பிட்டுமா? இந்த வேலை உனக்கு கண்டிப்பா கிடைக்கணும். நீ அப்பா ஆசீர்வாதம் உனக்கு எப்பவுமே இருக்கும்.
எம்மா, நான் கிளம்பும் போச்சிலே சாமிக்கு விளக்கேத்தி கும்பிட்டுட்டு அப்பா போட்டோ தொட்டு கும்பிட்டுட்டு தாம்மா வந்திருக்கேன். அவளை எங்கம்மா? அவ கிளம்பிட்டாளா? கிளம்புனா போற வழியில நான் அவளை ட்ராப் பண்ணிட்டு நாங்க போவேலாமா? அவ இன்னும் கிளம்பலையா?
அவளை எங்கடி? அவ கிளம்பிட்டானா நீ போற வழியில அவளை டிராப் பண்ணிடலாம்ல.
என் கூட தாம்மா அவளும் கிளம்புனா. நான் கிளம்பி வந்து அரை மணி நேரம் ஆகுது. அவ இன்னமும் கிளம்பிக்கிட்டே தான் இருக்கா. ஏன்னா அவ காஸ்டியூம் ரொம்ப சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காம்மா.
அவ எப்பவுமே அப்படிதானம்மா. அவ மேக்கப்ல தனி இன்ட்ரெஸ்ட் காமிக்கா. அவளை சொல்லி சொல்லி பார்த்தாச்சு, அவ இஷ்டத்துக்கு இருக்கட்டும், என்ன பண்றது?
சரி, நான் கிளம்புறேம்மா. ஏ ராதா, கிளம்பிட்டியா? இல்ல நான் கிளம்பி நான் போகட்டுமா?
இந்த பாரு பிரியா, நீ இப்போ போறது ஆபீஸ் வேலை கிடையாது, ஒரு வீட்டுக்கு வேலைக்கு போறா. கவனமா இருக்கணுமா. அங்க நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. சூதானமா இருக்கணும். குழந்தைய பார்க்கறதுலாம் சின்ன விஷயம் கிடையாது. லைட்டா ஸ்லிப் ஆனாலும் அது பிரச்சனையா முடிஞ்சிடும். அது உனக்கு பிடிச்சிருந்தா செய், இல்லாட்டி வீட்டுக்கு வந்துகிட்டே இருமா, எந்த பிரச்சனையும் கிடையாது. என்னமா?
சரிம்மா, நீ எத்தனை தடவை தான் இந்த அட்வைஸை சொல்லுவா? அப்படியே எனக்கு பதிஞ்சிட்டுமா. நாங்க பார்த்து பத்திரமா இருந்துக்கிட்டேன். நீ பயப்படாதம்மா என்னை பத்தி.
அதெல்லாம் இல்லம்மா, இவ்வளவு படிச்சுட்டு ஒரு ஆபீஸ்ல வேலை செஞ்சா அம்மா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். நீ என்ன உனக்கு பிடிச்சிருக்கு டேக்கர் வேலைக்கு போறா, அங்க எப்படி இருக்கும்னு தெரியல, அதான் அம்மா கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, வேற ஒண்ணும் இல்லடி. ஏ ராதா, அக்கா எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. நீ வரியா இல்ல பஸ்ல போறியா?
இந்தா வரேம்மா, நானும் அக்கா கூட போறேன். அக்காவை கொஞ்சம் நிக்க சொல்லுங்க.
இந்த ட்ரெஸ் நல்லா இருக்காம்மா எனக்கு?
உனக்கு என்னடி, நீ எந்த ட்ரெஸ் போட்டாலும் மகாராணி மாதிரி தான் இருப்பா. அழகா இருக்குடி உனக்கு இந்த ட்ரெஸ்.
இவளை பத்தி வேற என்ன அம்மாவுக்கு தெரியல. அவ வீட்டில் ஒரு மாதிரி இருக்கா, வெளியே வேற மாதிரி இருக்கா. நமக்கு தெரியுது, என்ன அம்மாவுக்கு இது தெரியலையே. எப்போ தெரியறவளோ அப்போ அம்மாட்ட அடி வாங்க போற இவ. சரி, ரெண்டு பேரும் பார்த்தது போதும், வா பிரியா கிளம்புவோம், லேட் ஆகுதுல்ல. இந்த மாதிரி ராதா, காலேஜ்ல எல்லாம் போய் எந்த பசங்களுக்கிட்டயாச்சும் சீன் போடக்கூடாது. எப்பவும் ஒரு போல இருக்காது, நாளைக்கு பிரச்சனையில மாட்டிக்கிடுவா. அதனால போன மாதிரி வீட்டுக்கு வந்துடணும். சரி அம்மா, அதெல்லாம் எனக்கு தெரியும். உன் அட்வைஸை நிறுத்து.
இந்த பாருங்கடி, உங்களை அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தேன்னு உங்களுக்கு தெரியும். போற இடத்துல பொறுப்பா இருக்கணும். எந்த கெட்ட பேரையும் வாங்கிட்டு வந்துடக்கூடாது. கவனமா இருக்கணும். என்னடி?
சரிம்மா, உங்க பேரை நான் எப்பவும் காப்பாத்துவேன். உன் இளைய பொண்ணுக்கிட்டே அந்த அட்வைஸ் அப்படியே சொல்லி அனுப்பு. நான் கிளம்புறேன், வாடி.
உயிரின் உள்ளே வந்து அன்பே எந்தன் நெஞ்சமெங்கே பூவினுள்ளே நிலவின் மேலே தேன் கீழே காற்றின் வெளியே இல்லை. உந்தன் கண்ணில் உந்தன் மூச்சில் உந்தன் இரவில் உந்தன் நெஞ்சில் உந்தன் கையில் உந்தன் உயிரில் உள்ளது.